எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு அருமையான Sweet Recipe தான் பார்க்க போறீங்க. என்ன சொல்லட்டுமா? செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை ஸ்வீட் தான் நான் செய்து காட்ட போகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு ரெசிபி வீடியோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. உக்காரை ஸ்வீட் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லிடுறேன். 1 கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கிறேன். அப்புறம் அரை கப்பு ரவை, அதே அரை கப்பு தேங்காய் துருவல், இந்த அதே கப்பில் 3 கப்பு வெல்லம் எடுத்திருக்கிறேன். 1 கப்பு நெய் தேவைப்படும். அப்புறம் 3 ஏலக்காய் நுணுக்கி வச்சிருக்கிறேன். கொஞ்சம் முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்க போகிறோம். இதுதான். ஒரு சிட்டிகை உப்பு தேவைப்படும். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. பாசி பருப்பை அப்படியே இதில் சேர்த்துடலாம். இது நல்ல ஒரு வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் நல்லா வறுபட்ட உடனே உங்களுக்கு காமிக்கிறேன். 5 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இதை நல்லா அலசிட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். தண்ணியில் அலசிட்டு வந்துடுறேன். தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அதே கப்பில் 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. குக்கர் வச்சுட்டேன். இப்போ மூடிடலாம். விசில் வச்சிடலாம். 3 விசில் வந்தவுடனே ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வெல்லத்தை காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். இது பாகுபதம்லாம் தேவையில்லை, உங்களுக்கு கரைஞ்சா போதும். அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க, சரிங்களா? இது முழுவதும் கரைஞ்ச உடனே காமிக்கிறேன். சொல்லுங்கள், யாருக்கெல்லாம் இந்த உக்காரை ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும்னு என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சரிங்களா? இன்னும் வெல்லம் கரையலை, முழுவதும் கரையணும். வெல்லம் முழுவதும் கரைஞ்சிட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். இது ஆறட்டும். பேன் வச்சுக்கோங்க. நம்ம நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இது நல்லா செவக்க வறுத்து எடுத்துடலாம் இந்த முந்திரி பருப்பை. குக்கர் 3 விசில் வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ முந்திரி பருப்பு நல்லா செவந்துட்டு அதை எடுத்துடலாம்.
ஒரு அரை கப்பு நெய் ஊற்றிக்கோங்க அதே பேனில். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா அரை கப் ரவை, அதை சேர்த்துடலாம். அந்த நெய்யிலே வறுக்க போகிறோம். கூடவே இந்த அரை கப்பு தேங்காய் துருவலையும் அதில் சேர்த்துருங்க. விசில் எடுத்துடலாம். ஓப்பன் பண்ணிடலாம். உப்பு நல்லா மசிஞ்சு வந்துட்டு பாருங்க. ரவையும் தேங்காய் துருவலையும் நம்ம நெய்யில் வறுத்துருந்தோம் பார்த்திங்களா, அதே பேனில் நம்ம இந்த பாசிப்பருப்பு அவிச்சதையும் சேர்த்துடலாம். முழுவதையும் சேர்த்துருங்க. இந்த டைம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க, ஏன்னா கட்டி ஆகிடும்ல. வெல்லம்லாம் ஊற்றின அப்புறம் ஆன் பண்ணிக்கலாம். இந்த காய்ச்சியில் வெல்லத்தை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் நிறைய மண் இருக்கும், அதனால் ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. ஆன் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டிகிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க. எந்த ஸ்வீட்டுக்கும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. 3 ஏலக்காய் நுணுக்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கிண்டணும். இது நல்லா கெட்டியாகணும். அப்போ தான் நம்ம ஸ்வீட்டு சூப்பராக தயாராகும். அந்த ரவையெல்லாம் வேகணும். அதனால் இது நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். நான் நல்லா கிண்டிகிட்டே தான் இருக்கிறேன். இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இந்த சமயத்தில் மீதியான நெய்யையும் அந்த அரை கப்பு ஃபுல்லாக ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்படி நல்லா செப்பரேட்டாக ஆகணும். பேன்லேருந்து அப்படியே சூப்பராக வரணும். அந்த அளவுக்கு இதை நம்ம கெட்டி ஆகணும். அது வரை நம்ம கிண்டணும். நெய் ஊற்றி நல்லா கெட்டியாயிட்டு இப்போது இந்த முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். நல்லா எம்மியாக மணம் சூப்பராக வருகிறது. முந்திரி பருப்பு சேர்த்தாச்சு. இதை அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுட்டிங்கன்னா இது அப்படியே இறுகிரும். ஏன்னா நம்ம பாசி பருப்பு தானே, அதனால் கொஞ்சம் கெட்டி ஆயிடும். அவ்வளோதான், நம்முடைய செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை ரெடி ஆயிடுச்சு. வேறு லெவலில் வந்திருக்குங்க. நல்லா எம்மியாக இருக்குது. என் மகன் சாப்பிட்டுட்டு சொல்லிட்டான்.
வேற லெவல் டேஸ்ட். டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன். எம்மியாக இருக்குங்க. ரொம்ப ஸ்வீட்டும் இல்லை. இதே அளவுகளோட செய்து பாருங்க. அவ்வளோதான், நம்முடைய செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை ரெடி. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ரெசிபி வீடியோஸும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? நான் மீண்டும் அடுத்த ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.